போல செயல்படுற ஒரு அதிகாரி. அதான் இது அரசியல் இப்போ வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம பார்க்க முடியாது. இப்பெல்லாம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு அது ஆளும் கட்சி என்ன நினைக்குதோ அதை செயல்படுத்துகிற அதிகாரியை தான் நாங்கள் பார்க்குறோம். அவர் வந்து ஒரு பொது தளத்தில் இனிமேல் இருக்கிறதுக்கான தகுதியற்றவராக தான் இருக்கு. அனைத்து மக்களுக்குமான அதிகாரியாக இருக்க வேண்டியவர் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரியாக செயல்
அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள எஸ்பிகளும் அல்லது காவல்துறை அதிகாரிகளும் ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தோடு செயல்படுறாங்க என்கிற மாதிரியான எண்ணங்கள்.
இல்லை, மற்றவங்கெல்லாம் அப்படி செயல்படுறது இல்லை. இது வரைக்கும் எத்தனையோ அதிகாரிகள் இருந்திருக்காங்க. எந்த அரசியல் சார்பும் இல்லை எதிர்ப்பும் இல்லாமல் அவங்க அதை வெளிப்படுத்தாமையாவது இருந்திருக்காங்க. இவர் வெளிப்படையாக ஒரு அரசியல்வாதி மாதிரி செயல்படுறார்.
திடீர்னு ஒவ்வொரு மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் கைது செய்யப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய இந்த திமுகவை சேர்ந்த அதிகாரிகள் யாராவது இந்த வருண்குமார் ஐபிஎஸ் மாதிரி ஒரு வன்மத்தோடு செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கா?
இல்லை, அவர் ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது அவர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருச்சியிலேருந்து கைது பண்ணி கொண்டு வரார். அதே மாதிரி விக்கிரவாண்டியில பேசுனதுக்கு திருச்சியிலேருந்து அவர் கைது பண்ணி கொண்டு வரார். தான் இருக்கிற இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் ஆதரவாக செயல்படுறார், நாம் தமிழருக்கு எதிராக செயல்படுறார்.
ஏன்னா அவர் இப்போ நேற்றைய பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, நான் என்னுடைய உயிர் உள்ள வரை இதை நான் விட போகிறதில்ல, நான் பழி வாங்கி ஆவேன்ற மாதிரி பேசுகிறார். அப்போது அவர் இருக்கிற தொகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு ஆபத்து இருக்கலாம்.
இல்லை, அப்படி அப்படி இல்லை பழி வாங்கிட முடியாது. அந்த மாதிரி இருந்தால் சட்ட ரீதியான போராட்டத்தை நாம் தமிழர்
அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்வீங்க?
இல்லை, ஏற்கனவே வழக்கு தொடுத்திருக்காரு இடும்பாவனம் கார்த்தி. அதை மேற்கொண்டு இவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து அது மறுபடி வழக்கு.
நன்றி.
கவர்மெண்ட் வந்தது, அம்மான் செத்து போயிட்டாரு துரை.
ஆமாம் ஆமாம், ஏதாவது சிக்கல் வரும் சிக்கல் வரும்ன்ட்டு அப்படி பண்ணார்.
இதெல்லாம் நடந்தது தானே? ஆமா. ஆ
இல்லை, வருண்குமார் ஐபிஎஸ் நான் உயிர் உள்ளவரை இந்த பிரச்சனை விட போறதில்லை, சீமானை பழி வாங்கியே தீர்வுன்ற மாதிரி சொல்றாரு.
ஆ ஆ ஆ
அப்போ சீமானே அவர் குறி வைக்கும் போது அங்கு அந்த அவர் இருக்கிற தொகுதியில் கட்சி உறுப்பினர்களை சும்மா விடுவாரா?
ஆ
எது பிரச்சனையில சிக்கி கொண்டா அவர் எப்படி கையாளுவார்? இதை ப பற்றிய பயம் உங்களுக்கு எந்த அளவு இருக்கு?
யாரு ஐபிஎஸ் வரும்னு சொல்றாரா? நாம் தமிழர் கட்சி பிறந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு. அந்த கட்சி பிறக்கும் போது இவர் பிறக்கல, அவர் அதுக்கப்புறம் தான் இவர் பிறந்தாரு. அப்ப என்ன பண்ணாரு இவர் தொடர்ந்து ஐம்பது வருஷமா? அதாவது நாம் தமிழர் கட்சி இன்னும் நூறு வருஷம் பண்ணாலும் உயிரோட இருக்கும். ஆனா இவர் எவ்வளவு நாளைக்கு உயிரோட இருப்பாரு?
ஆ
இது மாதிரி சொன்ன போலீஸ் அதிகாரிலாம் நிறைய பேர் காணாம போயிட்டாங்க. பல போலீஸ் அதிகாரிங்க போன ரெண்டாயிரத்தி ஆஹ் தொண்ணூத்தி ஆறுல கருணாநிதி திமுகவுக்கு வந்து ஜால்ரா போட்டு ஜெயலலிதாவை வந்து அவங்க வீட்டுல இருந்து கடிதத்தெல்லாம் வெளியிட்டு அவனை ஜெயலலிதாவை நாங்கள் வந்து கட்சி விட்டு வெளியே அனுப்பலாம் பண்ணாங்க. ஆனா அவர் வந்தது அடுத்தது அதிமுக வந்த உடனே அந்த ஐஜி துரை என்னாரு, சூசைட் பண்ணி செத்து போயிட்டாரு. சூசைட் பண்ணி செத்து போயிட்டாரு. அப்போ அவர் ஏன் அந்த அதுக்கு முன்னாடி அதை சொல்லணும்? அடுத்த ஆட்சி வந்தா நான் நமக்கு வந்து நிரந்தரம் இல்லை இந்த பதவி அப்படின்னு தெரியுது இல்லை, நம்ம பண்ண தவறுக்கு இந்த அரசாங்கம் நம்மளுக்கு தண்டனை கொடுத்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு வரும்போது அவர் என்ன பண்ணாரு, தன்னைத்தானே வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டார். அதே மாதிரி இன்னொரு வழக்குல கருணாநிதியை வந்து போய் கைது பண்றாரு அதிமுக கவர்மெண்ட்ல. அவர் நல்ல பேர் பேர் ஆ முத்துக்கருப்பன் முத்துக்கருப்பன் ஒரு கமிஷனர் போய் கைது பண்றாரு.
முத்துக்கருப்பன் முத்துக்கருப்பன்
அவர் வந்து ரொம்ப விக்ரஸா பண்ணாரு. ஆனா அடுத்தது அதிமுக வந்த உடனே அந்த முத்துக்கருப்பன் இந்த பதவியை வேணான்னு ஓடி போயிட்டாரு.
அவர் மன்னிப்பு கேட்டார்ல வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரே.
இன்னைக்கெல்லாம் அந்த முத்துக்கருப்பன் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. எப்பேற்பட்ட அதிகாரி எல்லாம் வந்து காணாம போயிட்டாங்க. இவர் வந்து நேத்து பெய்த மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் இவரு. அதனால இவரு வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இன்னும் நூறு வருஷமானாலும் உயிரோடு இருக்காங்க. ஆனா இவர் எவ்வளவு நாளைக்கு உயிரோடு இருப்பாரு? சரி, நாளைக்கு உங்க டிபார்ட்மெண்ட் உன்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, அப்ப நீ என்ன பண்ணுவ? இது வந்து விதண்டாவாதான். இன்னைக்கு பாரு, இதெல்லாம் எதுக்குன்னா இப்போ அவரு ஐ ஐபிஎஸ் இதுவா இருந்தாரு, கமிஷனரா இருந்தாரு. இப்போ வந்து அவருக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்துட்டாங்க. ஐஜா வந்து பதவி உயர்வு கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து சீமானை ஏற்று பேசினா பதவி நிறைய கிடைக்கும் அப்படின்றதுக்காக வந்து இவெல்லாம் வந்து பேசி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக பேசுறது. அதனால ஆனா திமுக என்ன பண்ணுதுன்னா, நல்லா பேசுறீங்க நீங்க சீமானை எடுத்து, நீங்க எங்களுக்கு திமுகன்னு ஒரு கட்சியை தேவையில்லை, நீங்களே வந்து சீமான ஒழிக்கிறதுக்கு நீங்க போதும் அப்படின்ற மாதிரி திமுக வந்து நினைச்சு அவருக்கு வந்து ஒரு பதவி உயர்வு கொடுத்துக்கிறாங்க.
இந்த காக்கி சட்டையை போடுவதற்கு நான் ரொம்ப கனவு கண்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் காக்கி சட்டையை போடுறதுக்கு முன்னாடியே ஒரு பெண்ணை ஏமாற்றி அந்த பணத்தில் தான் அவர் படித்து வந்திருக்காரு அப்படின்றது கடந்த
ஆமா, அந்த வழக்கு கூட சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது. ஒரு பொண்ணை வந்து இவர் வந்து கல்யாண திருமணத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ண வழக்கு, அவங்க கிட்ட வந்து வரதட்சணை கே கேட்டது. அந்த பெண் வந்து புகார் கொடுத்து இவர் வந்து பொறுப்பு வந்துட்டனால ஐபிஎஸ் ஆனதுனால வேற இன்னொரு ஐபிஎஸ் வந்து நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொகுசா வாழலாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதை வீட்டில் விட்டாரு. அப்ப அவங்களுடைய மனநிலை என்ன, எப்படி இருப்பாரு? அதாவது ஒரு ஐபிஎஸ் இடத்துக்கு வர ஒரு பொறுப்புள்ள அதிகாரி ஏற்கனவே நிச்சயம் பண்ண ஒரு பொண்ணு அவங்க எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருப்பாங்க, இவர் எவ்வளவு பணத்தை வாங்கி இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிருக்காரு. அங்கேயே ஏமாத்திட்டு வந்த நீ எப்படி நாளைக்கு இந்த ப பதவியில வந்து நீ நிலைக்க முடியும்? சீமானை திட்டுறதுக்காக தான் இவர் வந்து பேசுறதுக்காக தான் அந்த பதவியை நீ கொடுத்துருக்குறாங்க.
அப்போ படித்து வந்ததும் குறுக்கோழி, படித்து வந்ததும் குறுக்கோழி.
அது நம்ம சொல்ல வேணாம், அது அவர் எந்த வழியில வந்தாரு வந்துட்டு போட்டோம். ஆனா அவரு இங்கிருந்து போற வழி நல்ல வழியா இருக்கணும்.
ஓகே.
அவரு அதை வந்து சிந்திக்கணும். அவரு நாம வந்த வழி எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா நம்ம போகும்போது ஒரு நல்ல வழியா இருக்கணும். இந்த நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை சொல்லணும், நல்லவங்களா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு இருக்கிற மனுஷன் தான் ஒரு நல்ல ஒரு அதிகாரியா இருக்க முடியும். நீங்க வந்து காக்கி சட்டை போட்ட ஆளா இருந்தீங்கன்னு கருப்பு சிவப்பு துண்டை போட்டுன்னு வந்து நீ வந்து ஆட்சி அதிகாரத்துல வேற ஒரு வழக்கு போட்டுங்கிறாரு. இப்ப உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டுங்கிறாரு. ஆனா அந்த வழக்கே இவருக்கு அது எதிர்ப்பாகும் போது வந்து இவருக்கு தெரியல. அதே வந்து.